அந்த ஏத்தியஸ்க்கு என்ன பிரச்சனை, நாத்திகர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கடவுள் இருக்காரு ஏன் மறுக்கிறாங்க, கடவுள் இருக்காருங்கிறத ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க டினையர்ஸ் தான். அவங்க டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாது, பண்ண முடியல. ஏன்னா டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாததுக்கான காரணம், டிஸ்ப்ரூவ் பண்ண முடியும், டிஸ்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணி நிறைய ஃபெயிலியர்ஸ் ஆனதுக்கு காரணம், நிறைய ஃபெயிலியர்ஸில் வந்து பில்டவுன் ஃப்ராட்னு ஒன்று, Uri Miller experiment failure, Craig வின்டருங்கிற கிரேக் வின்டருடைய அதாவது கிரேக் வின்டருடைய எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர், இதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. உயிர் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பே அதாவது உதாரணம் சொல்ல போனால் நிறையா ஃபெயிலியர்ஸில் ஒன்று வந்து பே ஒரு சிங்கிள் செல் பாக்டீரியாவை எடுத்து அதை இன்னொரு செல் எடுத்து அதுக்குள்ளே அந்த அதை அதோட ஒரிஜினல் டிஎன்ஏவை எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வைரஸ் எப்படி மல்டிப்ளை பண்ணுதோ அந்த மாதிரி அதுக்குள்ளே அதுக்கு அந்த செல்லுக்குள்ளே இதை வந்து இந்த பாக்டீரியாவுடைய செல்லை வந்து உள்ளே இன்ஜெக்ட் பண்ணி அது அதை வந்து மல்டிப்ளை பண்ண ப்ரொலிஃபரேட் பண்ண ட்ரை பண்ணும்பொழுது அது ஃபெயிலியர் ஆகும். அது வந்து டிஎன்ஏ இல்லாமல் அப்படிங்கும்போது டிஎன்ஏ இல்லாத ஒரு மல்டிப்ளிகேஷனோ இல்லை வந்து ஒரு காப்பியோ வந்து அது ஃபேக் ஆயிரும். அப்போது கடவுள் வந்து டிஎன்ஏல வந்து கடவுள் புக் ஆஃப் புக் ஆஃப் லைஃப்ன்றது வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று பைபிள் ஒன்று, இன்னொன்று வந்து டிஎன்ஏ. எப்படி ஏன்னா புக் ஆஃப் லைஃப் அதாவது பில்டிங் பிளாக்ஸ் வந்து மனுஷனுடைய பில்டிங் பிளாக்ஸு, உயிரினங்களுடைய பில்டிங் பிளாக்ஸு, எஸ்பெஷலி மனுஷனுடைய பில்டிங் பிளாக்ஸ் வந்து சோல், மைண்ட் அண்ட் பாடி இல்லையா? அப்போ வந்து சோல், ஸ்பிரிட் அண்ட் பாடின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பாடிக்கான பில்டிங் பிளாக்ஸ் வந்து டிஎன்ஏல இருக்கும். ஆர்என்ஏவோட பங்கும் ஜாஸ்தி இருக்குது, டிஎன்ஏவோட பங்கும் இருக்குது. டிஎன்ஏ இல்லாத ஒரு பாக்டீரியா வந்து உருவாக்குறது வந்து அது அதோட பாக்டீரியாவோட மல்டிப்ளிகேஷன் ப்ரொலிஃபரேஷன் தான் ஒழிய அது இன்னொரு செல்லை இன்னொரு ஒரு உயிரினத்தை ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய ஒரு செயலாக அது இல்லை. அதனால தான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் ஃபெயிலியர் ஃபெயில் ஆச்சு. அப்போ ஏன் அவங்க ஒத்துக்க மறுக்கிறாங்கன்னா, கடவுள் இருக்காருன்னு ஒத்துக்கிட்டா யார் கடவுள்னு இருக்கணும், யார் கடவுள்னு இருந்தால் அந்த கடவுள் சொன்ன கட்டளைகளை அவர் சொன்ன வாழ்க்கை முறையை வந்து பின்பற்றணும். அப்போ கிறிஸ்தவன் சொல்கிற வாழ்க்கை முறையை பின்பற்றுறதுங்கிறது நிறைய விஷயங்களை அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து தப்பு செய்யாமல் இருக்கணும், பாவத்தில் இல்லாமல் இருக்கணும், தாந்தோணித்தனமாக யோசிக்காமல் கடவுளுடைய பா பார்வையில் யோசி கடவுளுடைய பார்வையில் யோசிக்கணும், அவருடைய பெர்ஸ்பெக்டிவில் பிஹேவ் பண்ணணும். நிறையா வந்து ஆனால் கடவுள் சொல்லுகின்ற தந்திருக்கிற சமாதானத்தை அவங்களுக்கு அவங்களால ருசிக்க முடியாமல் போகிறதுனால தான் அவங்களுடைய வாழ்க்கை முறை தான் ருசியாக இருக்குதுன்னு அவங்க நினச்சிட்ருக்காங்க. அப்போது சிகரெட்டோ தண்ணியோ ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்க போகிறதில்ல, அது ஒன்றும் ஒன்றுத்துக்கு ஆகாத விஷயங்கள். அதை ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, டீ காஃபியில் இருக்கக்கூடிய இல்லை பாலில் டீ காஃபி பீவரேஜஸில் இருக்கக்கூடிய இப்போ ஃப்ரூட் ஜூஸஸ்ஸு, தண்ணி, இதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனோ இதில் இருக்கக்கூடிய அருமையோ வந்து அவங்களுக்கு தெரியறதில்ல. ஏன் தெரியறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதை சுவைக்கக்கூடிய ஒரு, அதாவது ஒரு வேறு வழி இல்லாமல் அதெல்லாம் சுவைக்கிறாங்களே ஒழிய, அதில் இருக்க சுவையை வந்து நீட்டிச்சுக்கணும், அதை தக்க வச்சுக்கணும், உண்மையான சுவையை தக்க, ஒரிஜினல் சுவையை தக்க வச்சுக்கணும், ஆரிஜின் மீனிங் மொராலிட்டி அண்ட் டெஸ்டினிங்கிற ஒரிஜினல் லிவிங் வாட்டரை வந்து, ஜீவ தண்ணீரை வந்து, இயேசு கிறிஸ்துவாகிய ஜீவ தண்ணீரை சஸ்டே, அதாவது அவரை தொடர்ந்து அவரோட பயணிக்கணும் அப்படின்ற ருசி பார்க்காம போகிறதுனால அவங்க ருசி தான் அவங்களுக்கு பெருசாக தெரியுது. கூல்ட்ரிங்க்ஸோட ருசி தான் பெருசாக தெரியுதே ஒழிய, அதாவது தாகத்தை, உண்மையான தாகத்தை வந்து தீர்க்கக்கூடிய ஜீவத்தண்ணீருடைய ருசியை வந்து அவங்க வந்து மறுக்கிறாங்க, ஏற்க மறுக்கிறாங்க. அதனால் கடவுள் மறுப்பாளர்கள், கடவுள் இல்லைன்னு அவங்களால டிஸ்ப்ரூவ் பண்ண முடியலங்கிறத சில உதாரணங்களை சொன்னேன். அப்போ கடவுள் இருக்காருங்க இருக்கிறாருங்கிறத ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கான உண்மையான, அவங்க ஏ எதுக்காக படைக்கப்பட்டாங்க, யார் சாயலில் படைக்கப்பட்டாங்க, என்ன அவருடைய பர்பஸ் என்னங்கிற உண்மையான சுவை அவங்களுக்கு தெரியும். அது பண்ணாத வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை தான். அந்த பிரச்சனை வந்து சமாளிக்க முடியாத பிரச்சனை. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனால் கடவுள் இருக்கிறவங்க வந்து கடவுள் அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்கிறதுக்கான ஞானத்தையும் அறிவும் தொடர்ந்து கொடுப்பார். அவங்களுக்கான ஞானமும் அறிவும் பாதியிலே அவங்களோட அறிவை வச்சு ட்ரை பண்ணுவாங்க, அது ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். அதுதான் சொல்கிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஃபெயில் ஆனதுக்கான உதாரணங்கள்லாம் அதுதான். அப்போ வந்து கடவுள் இருக்காருன்னு ஒத்துக்கிட்டோம்னா அதுக்கான ஞான அறிவே வந்து தனியாக யூனிக்காக இருக்கும்.